Welcome to the channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்கணும்னா, புறா எப்படி ஜோடி சேர்க்குறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிங்க. இப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு ஒன்று கொண்டு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புறா எப்படி ஜோடி சேர்க்குறது பார்த்தீங்கன்னா, முதல்ல அதுக்கு தேவை ஒரு கூண்டு. எந்த மாதிரி கூண்டு வாங்கிக்கிறீங்கன்னா, இந்த கடையிலலாம் இருக்கும் லவ் பேர்ட்ஸ் வளர்க்குற கூண்டு, சின்ன கூண்டு. பார்த்தீங்கன்னா உள்ளே தண்ணி சாப்பாடெலாம் வைக்கிற மாதிரி இருக்கும். அதில் அந்த மாதிரி கூண்டு ஒன்று வாங்கிங்க, ஒரு இரநூறுவா இருக்கும். அந்த மாதிரி கூண்டு வாங்கினா ஈஸியாக இருக்கும் ஜோடி சேர்க்குறதுக்கு. ஜோடி சேர்க்கணும்னா முதல்ல வந்து ஆண் ஒன்று ஃபீ பெண் ஒன்று கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி எடுத்துக்கணும். மேல் பார்த்தீங்கன்னா ஃபீமேலோட பெருசாக இருக்கணும், வயசும் கூட இருக்கணும், இல்லாட்டி உருவத்திலாலும் பெருசாக இருக்கணும். இல்லாட்டி ஃபீமேல் வந்து கொஞ்சம் வயசு கம்மியாக இருக்கணும், உருவத்தில் சின்னதாக இருக்கணும். அப்போ வந்து ஃபீமேல் வந்து மேலுக்கு பயந்துக்கிட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே வந்து ஜோடி சேர்ந்துடும். அப்படி இல்லாட்டி ஃபீமேல் பெருசாக இருந்து மேலே உருவத்துலேயும் சின்னதாக இருந்ததுன்னா ஃபீமேலுக்கு வந்து மேலே பயப்படுற மாதிரி வந்துடும், அப்புறம் ஜோடி சேராது. முக்கியமான விஷயம் மேல் பெருசாக இருக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுமாதிரி போட்டாலும் ஜோடி சேரும். அப்படி ஜோடி சேராமல் இப்போ இதை பேர் மாற்றி போடுறோம், மாற்றி போடுவீங்களே. இப்போ இதோட பேரை வந்து இந்த இருக்குங்க, இதோட பேர் வந்து இது. இந்த ஃபீமேலை வந்து இந்த மேல் கூட இப்போ ஜோடி சேர்க்கணும்னு நீங்கள் முடிவு எடுத்துறீங்கன்னா அதுக்கு வந்து ரெண்டையும் பிடிச்சி தனியாக ஒரு கூண்டில் ஒரு ஏழு நாளைக்கு இந்த புறாட்டை காட்டவே கூடாது. இந்த புறாட்டை காட்டாமல் தனியாக புறாட்டையெல்லாம் வேறு இடத்துல ஒரு இடத்துல வச்சு சாப்பாடு தண்ணியெல்லாம் கொடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஜோடி சேரும். இந்த புறா இல்லைன்னு நினச்சிக்கிட்டு அது ஜோடி சேர்ந்துடும். அது மாதிரியும் ஜோடி சேர்க்கலாம். மெயின் வந்து மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்று கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி கூண்டுக்குள்ளே போகணும். நீங்கள் மேலேயும் மேலேயும் உள்ளே போட்டிங்கன்னா மேலே பெருசாக இருந்து ஒரு மேல் பெருசாக ஒரு மேல் சின்னதாக இருந்தாலும் ஜோடி சேரும். பார்த்தீங்கன்னா ஜோடி சேர்ந்து மேட்டிங்லாம் ஆகும். ஆனால் எக்கு வைக்காது. கூடெல்லாம் ஃபுல்லாக கட்டணும், ஆனால் எக்கு வைக்க என்கிட்ட அது மாதிரி ஒன்று இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ரெண்டுமே மேலே தான், கூடு கட்டிக்கிட்டே தான் இருக்கும், ஆனால் எக்கு வைக்க வைக்காது. அதேமாதிரி ஃபீமேலும் ஃபீமேலும் சேரும். ஃபீமேலில் ஒன்று பெருசாக இருந்து ஒன்று சின்னதாக இருந்ததுன்னா ரெண்டுமே ஜோடி சேரும். முட்டையெல்லாம் வைக்கும், ஆனால் எக்கு வைக்கும். நாலு எக்கு வைக்கும், நாலுக்குமே குஞ்சு பொரிக்காது. மேலும் மேலும் சேர்ந்தாலும் எக்கு வைக்காது. மேலே சின்னதாக இருந்து ஒரு மேல் பெருசாக இருந்தால் பெருசாக பார்த்து சின்னது பயந்து ஃபீமேல் மாதிரி ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஓகே கைஸ், அவ்வளோதான் ஜோடி சேரதை பற்றி. வாங்க நம்ம கூப்பில் உள்ள அப்டேட்டை பார்ப்போம். கூப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டைக்கு வந்து ரெண்டு ரெண்டு எக்கு வச்சுட்டோன்னா வேறு புறா விட்டது தான். இந்த இருக்கு பாருங்க ரெண்டு எக்கும். இந்த புறா ஒரு எக்கு வச்சிச்சு, இந்த புறா ரெண்டு எக்குமே வச்சிடுச்சு. சின்னது தான், அடல்ட் ஆகலை, ஆறாவது கழி தான் வருது, அதுக்குள்ளேயே எக்கு வச்சிடுச்சு. இந்த ரெண்டு எக்கையும் எடுத்து நம்ம கொண்டை சும்மா தான் குஞ்சு இருந்துச்சு, அதுக்கிட்ட வச்சுட்டேன். அது அடை காக்குது நல்லாவே. அப்புறம் வந்து இந்த ஒயிட்டும் ஒரு ரெட் அண்ட் ஒயிட் இருக்கும், இது ஜோடின்னு சொன்னால இதுவும் ரெண்டு எக்கு வச்சிடுச்சு.
தெரியுதா? ரெண்டு எக்கு வச்சிருச்சு இதுவும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒத்த மேலே உள்ள ஒத்த தான். அது வந்து எது கூட சேருன்னு தெரில. இந்த சாக்லேட் கூட சேரலாம், இந்த பிளாக் அண்ட் ஒயிட் கூட சேரலாம், இந்த கூண்டில் இருக்கிறவங்க ஒயிட்டு அது கூட சேரலாம். மூணுமே ஃபீமேல் தான், அது ஒன்று தான் மேலு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பிளாக் இருக்கு பாருங்க, குண்டோட பேர். இப்போ வந்து இந்த சாக்லேட்டோட பேர். இதுவும் ரெண்டு எக்கு வந்துடுச்சு. இது காட்டுறேன். சரி வேணாம், வச்சு ஆரம்பிச்சுக்கணும். ரெண்டு எக்கு வந்துடுச்சு இது. ஆ கொண்டையோட ரெண்டு சிக்குமே நல்லா தான் இருக்குது. ரெண்டுமே பிளாக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். பெருசாக வந்தால் தெரியும், வெயிட் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா அப்புறம் ஒரு சேட் நியூஸு, நம்ம ஆஷோட பேர் இருக்குது பாருங்க. ஆஷ் இந்த இருக்கும், ஆஷோட பேர் ஒயிட்டு. அது வந்து ஒரு எக்கு தான் வச்சுருந்துச்சு. ரெண்டு நாள் ஆகிட்டு மறுபடியும் வைக்கல. நேற்று பார்த்தீங்கன்னா இங்கே நின்றுட்டே எக்கு விட்டுட்டு போயிருக்கு. இந்த இடத்துக்கிட்ட நின்றுக்கிட்டே பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து உடஞ்சி கிடந்துச்சு. இப்போ ஒரு எக்கில் தான் அது இந்த இருக்கு பாருங்க, ஒரு எக்கில் தான் அடை குந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ரெண்டு எக்குலேயும் அடை குந்திருக்கு. இதுவும் ரெண்டு எக்கு வந்துடுச்சு. அப்புறம் நம்ம சிவப்போட பேர் தான் மாற்றுக்குன்னு. ரெண்டு கொஞ்சம் நல்லா இருக்குது. ஒன்று ஒயிட்டு, இன்னொன்று வந்து சிவப்பு கலராக இருக்குன்னு நினைக்கிறேன். பெருசாக போனால் தெரியும். பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இப்போ வந்து எத்தனை பேர் எக்கு வச்சுருக்குன்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு பேர் எக்கு வச்சுருக்கு நம்மள்ட்ட. இப்போ ஒரு பேர் மட்டும் ஒரு எக்கு தான் வச்சுருக்கு. ஓகே, எப்படியாவது மறுபடியும் எக்கு வச்சிடணும் ஒரு ஒரு வாரத்தில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்காட்டி டிஸ்லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சேனல் வந்து ஐநூறு பேரை தாண்டிடுச்சு. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இல்லை வீடியோக்கெலாம் சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப சப்போர்ட் பண்ணால் அடுத்தடுத்து நான் வீடியோ போட கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். Okay guys, have a good day, bye.